காரியத்துக்கு உகந்த மாசம் வைகாசி மாசம். கால புருஷனுக்கு இரண்டாவது ராசியில வர்றதுதான் வைகாசி மாசம். சூரிய பகவான் கால புருஷன் இரண்டாவது இடம் என்ன இடம்? வருமானத்துக்கு இடம். அந்த இடத்துல சூரிய பகவான் வர்றாரு. வருமானத்துக்கு உள்ள மாசம் வைகாசி மாசம் சொல்றாங்க. ஏன்னா இந்த மாசத்துல யாரு அங்க ஆட்சியா இருப்பார்? சுக்கிர பகவான் ஆட்சியா உட்கார்ந்திருக்காரு. அப்ப இது மகாலட்சுமிக்கு உகந்த கடாட்சகம் உள்ள மாதம் தான் இந்த வைகாசி மாசத்தை சொல்றாங்க. ஏன்னா அது அந்த அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அப்ப சுக்கிரனுடைய அதிபதி யாரு? மகாலட்சுமி. அப்ப இந்த மாசத்துல எந்த காரியம் பண்ணாலும் சரி மகாலட்சுமி கடாட்சகம் கிடைக்குங்கிறாங்க இந்த வைகாசி மாசத்துல. இந்த மாசத்துல எல்லாருமே பாருங்க, எல்லா சுபகாரியம் பண்ணிக்குவாங்க. வீடு கிரகப்பிரவேசம் பண்றவங்க, திருமணம் பண்றவங்க எல்லாமே இந்த மாசத்துல ரொம்ப விரும்பி பண்ணுவாங்க. இந்த மாசத்துல எது பண்ணாலும் ஒரே நிலையா நிக்கும். எல்லாம் ஒரே நிலையா இந்த மாசத்துல எல்லா காரியமும் உங்களுக்கு நல்லதா நடக்குங்கிறாங்க. அதான் வைகாசி மாசம். இந்த வைகாசி மாசத்துல ஒரே விசேஷம் மட்டும்தாங்க, வைகாசி விசாகம்னு சொல்லுவாங்க. வைகாசி மாசம் வரக்கூடிய விசாக நட்சத்திரங்கிறது முருகபெருமானுக்கு உகந்த நட்சத்திரங்கிறாங்க. எல்லாருமே தமிழ் கடவுளான முருகபெருமானை போய் வழிபாடு பண்றது இந்த வைகாசி மாசத்துல ரொம்ப ரொம்ப உகந்தது. முருகனுடைய அருள் கிடைக்கும், உங்க குடும்பத்துல ஒரு தெய்வ கடாட்சகம் கிடைக்கும். எல்லாருமே முடிஞ்ச அந்த வைகாசி விசாகத்துல 4 பேருக்கு உணவு தானங்கள் கொடுங்க. எல்லாமே உங்களுக்கு செல்வங்கள் தேடி வரும் இந்த மாசத்துல. இந்த மாசத்துல எது பண்ணாலும் அன்னதானம் பண்ணா உங்களுக்கு எல்லாமே அற்புதமா கிடைக்குங்க இந்த மாசத்துல. மெயினா இந்த மாசம் இன்னொரு அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி வருது. எப்ப? வைகாசி மாசம் 15ஆம் தேதி வரை அக்னி வெளுது கொளுத்துது பாருங்க ஒரு மனிதனுக்கு. இது நிவர்த்தி ஆகுது. மெயினா இந்த அக்னி நட்சத்திரத்துல எந்த ஒரு விஷயத்திலையும் பாருங்க கொஞ்சம் பார்த்து தான் பண்ணுவாங்க இந்த நட்சத்திரத்துல மட்டும். விவசாய பணிகளுக்கு சொல்றேன். மற்றபடி பார்த்தா இந்த மாசத்துல எல்லாமே யோகமா இருக்கு. மூர்த்தம் பார்ப்போம், சூப்பர் மூர்த்தம். எடுத்தவன வளர்பிறை மூர்த்தம் தான் வைகாசி மாசத்துல கரெக்டா 6ஆம் தேதி சூப்பர் மூர்த்தம் வருது திருமணத்துக்கு வளர்பிறை மூர்த்தம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை நல்ல ஒரு மூர்த்தம், நல்ல ஒரு மூர்த்தத்தை பார்க்கக்கூடிய மாத்திரம் வைகாசி மாசத்துல 6ஆம் தேதி ஒரு மூர்த்தம் வருது. அடுத்து வைகாசி மாசம் 13ஆம் தேதியும் இதுவும் மூர்த்தம் தான். இதுவும் சூப்பர் மூர்த்தம். ஆனா தேய்பிறை மூர்த்தம் வைகாசி மாசத்துல. அடுத்து பார்த்தோம்னா வைகாசி மாசம் கரெக்டா 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் மூர்த்தம் வருது பாருங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை தான். எல்லா மூர்த்தம் பாருங்க. வைகாசி மாதம் 20ஆம் தேதி ஒரு சூப்பர் மூர்த்தம் வருது. அடுத்து வைகாசி 27ஆம் தேதி இது வளர்பிறை மூர்த்தங்க. இது மெயினா வளர்பிறை மூர்த்தங்கிறது. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை தான் வருது. 2 4 4 மூர்த்தங்கள் பாருங்க, எல்லாமே சண்டே ஞாயிற்றுக்கிழமையிலே வருது பாருங்க.
அதே மாதிரி பார்த்தோம்னா உங்களுக்கு 28ஆம் தேதி திங்கட்கிழமை ஒரு சுப முகூர்த்தம் வருது. திங்கட்கிழமை அதுவும் ஒரு வளர்பிறை முகூர்த்தமாக வருது. அடுத்து 30ஆம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம், கடைசி முகூர்த்தம். இதுவும் நல்ல ஒரு அனுகூலம் உள்ள முகூர்த்தம் தான். இதான் இந்த மாசத்துல ஒரு மூர்த்த காலங்கள். இந்த மூர்த்த காலத்துல எல்லா சுபகாரியம் பண்ணுங்க, வீட்டுல ஒரு சுபிட்சம் கிடைக்கும். இப்ப இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக இந்த வைகாசி மாசம் ஒரு யோகமான நாளை பார்க்க போறோம், நம்ம பார்ப்போம். இப்ப வீடியோக்குள்ள
அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய 9வது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்தவரை பாருங்க, இதுக்கு அதிபதி யாரு? குரு பகவான். குரு பகவான்னா பொதுவா பாருங்க, 4 பேர் மதிக்கிறாப்புல அந்தஸ்து கௌரவமா இருக்கக்கூடிய நபர்கள் தனுசு ராசி என்பவர்களை கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா இது ஆன்மீகத்துக்கு உகந்த ராசி, ஆன்மீகத்தை உயர்த்தக்கூடிய ராசி, பிறந்த இடத்தை விட்டு வெளியில வசிக்கக்கூடிய ராசி தனுசு ராசி. பயங்கரமாக சிந்திக்கக்கூடிய ராசி தனுசு ராசி. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், பயங்கரமான ஒரு அறிவாற்றல் உள்ள ராசி தனுசு ராசி. ஒரு லட்சியத்தை நோக்கி குறி வச்சு அந்த லட்சியத்தை அடையக்கூடிய கெப்பாசிட்டி தனுசு ராசிக்கு உண்டுங்கிறாங்க. நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் தனுசு ராசி உங்கள்கிட்ட கண்டிப்பா இருக்கணும். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி நல்ல ஒரு ஒழுக்கமான சிந்தனை தனுசு ராசிகிட்ட கண்டிப்பா உண்டு. பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய குணம் இவங்க மாதிரி யாரும் பயங்கரமா யோசிப்பாங்க. ஆனா ஒரு விஷயத்துல பிடிவாதம் பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் நம்ம அடையணுங்கிற சிந்தனை தனுசு ராசி உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். ஒருத்தரை கவரக்கூடிய தன்மை, கொஞ்சம் நாகரிகமா இருக்கக்கூடிய குணம் எல்லாமே தனுசு ராசிகிட்ட நம்ம எடுத்து சொல்லலாம். அப்படிப்பட்ட ராசி தான் தனுசு ராசி. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பதற்கு வரக்கூடிய வைகாசி மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்க இங்க சஞ்சாரம் செய்றாங்க? பொதுவா பாருங்க, ஒரு ராசில இருந்து 3ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு கும்ப ராசியில. அடுத்து 4ஆம் பாவத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க மீன ராசியில. 5ஆம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்றாரு மேஷ ராசியில. 6ஆம் பாவத்துல சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்காங்க. 10ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 கிரக பயிற்சி வருது, 2-3 கிரக பயிற்சி வருது. 19ஆம் தேதி பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் பாருங்க 5ஆம் பாவத்து வர்றாரு. 4ஆம் பாவத்துல இருந்து 5ஆம் பாவத்துக்கு சொந்த வீட்டுக்கு வந்து ஆட்சி பலமாகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் 18ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் 6ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். சுக்கிரமா வந்து கரெக்டா வைகாசி மாசம் 3ஆம் தேதியே பயிற்சி ஆயிட்டார். இதான் அந்த மாசத்துடைய கிரகத்துடைய கோள்களுடைய நிலவரம். உங்களுடைய ராசி அதிபதி பாருங்க, இதுல ஒரு சூப்பரான ஒரு நேரத்துல போயிட்டு அழகா அற்புதமா உட்காந்துருக்காரு. என்ன நல்ல யோகம்னா, சுக்கிரனோட வீட்டுல சுக்கிரோட சேர்ந்து ஆட்சி பலமா இருக்காரு. அவர் வந்து இங்க ஆட்சின்னு சொல்லணும். இது வந்து சுக்கிரன் வந்து சரியில்லை, ஜாதக அமைப்புல சரியில்லைன்னு நம்ம சொல்லக்கூடாது. யாருக்கு? தனுசு ராசியாளர்கள். இது ஒரு சில பேர் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா, அதாவது யார் ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்ல ஒரு யோகமா இருக்காரோ அவங்களுக்கெல்லாம் இந்த நேரம் டாப்பான நேரமா இருக்கும். குரு சுக்கிரன் இணைவு, ஜாதகத்துல சுக்கிரன் யோகத்துல உட்கார்ந்துருக்கணும். இது பயங்கரமாக இந்த நேரத்துல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுத்துரும். எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில சந்திக்காத ஒரு நல்ல விஷயங்கள் இந்த மாசத்துல கண்டிப்பா வைகாசி மாசத்துல வரும். தடைகளே கிடையாது என்னை பொறுத்தவரை. ஏன்னா ராசி அதிபதி யாருன்னா 6ஆம் பாவத்துல இருக்கு. அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய கால்கள்ல கார்த்திகை நட்சத்திரத்துல போறாரு. அந்த அதிபதி பாருங்க, சூரிய பகவான் 6ஆம் பாவத்துல உட்கார்ந்துருக்காரு பாருங்க. எப்படிப்பட்ட எதிரியா இருந்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி யார்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பாக தனுசு ராசிகிட்ட கண்டிப்பா இப்ப இருக்கும். எதிரியை ஜெயிக்கக்கூடிய நேரம், வெல்லக்கூடிய நேரம், நிறைய வழக்குகளை சந்திச்சு போட்டி போராட்டத்தை ஜெயிக்கக்கூடிய நேரம் எல்லாமே தனுசு ராசிக்கு சூப்பரா இருக்கும். ஏன் நிறைய பேருக்கு தனுசு ராசிக்காரங்க பாருங்களேன், இதுக்கு முன்னாடி அவர் 5ஆம் பாவத்துல இருந்தாரா? 5ஆம் பாவத்துக்கு எதெல்லாம் பலவீனம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா பாருங்க, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் பெருசா சொல்லிக்கிறாப்புல கிடையவே கிடையாது தனுசு ராசிக்காரர்கள். ஒரு வருஷமா எடுத்துக்கோங்களேன், தனுசு ராசி தொழில்ல பெருசா சாதிக்க முடியல. எதிர்பார்த்த தொழில நல்ல ஒரு மாற்றங்கள் கிடையவே கிடையாது. தொழில் சரியா இல்லை, உத்தியோகத்துல தடை, நிறைய வேலை மாறி இருப்பார். ஒரு வேலை இல்லை, பல வேலை மாறி இருப்பார் தனுசு ராசிக்காரங்க. வேலை மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், இது எல்லாமே நிறைய பேருக்கு கண்டிப்பாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு பாருங்க, பெருங்கொண்ட பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு வழக்கு டாக்குமெண்ட்ல ஒரு தடைகள், தாமதங்கள் எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா தனுசு ராசிக்காரங்க தான். இதுல என்னன்னா பாருங்க, இந்த மாசத்துல மட்டும் பாருங்க, சூரிய பகவான் உங்க ராசி அதிபதியோட சேர்ந்தே இருப்பாரு, உங்களை விட்டு போகவே மாட்டார். யாரு? அவர் தான் பாக்கிய அதிபதி. ஏன் நான் முழுக்க முழுக்க இந்த மாசம் ஃபுல்லா உங்களுக்கு எப்படிப்பட்ட எதிரியை தானே ஜெயிப்பீங்கன்னு சொல்றேன்னா, சூரியன் கிரகம் போய் அங்க போய் இருக்குது. எல்லா கிரகையும் வழி நடத்தக்கூடிய கிரகம் ராஜ கிரகம் எதுனா சூரிய பகவான் தான். அப்ப அவரே அங்க போய் பலமா இருக்கும்போது அங்க எதிரி வருவான், அவங்களை தேடி வர முடியாது. நெருப்பு எரிச்சிரும்.
நெருப்பு மாதிரி குணம் இப்ப யார்கிட்ட இருக்கும்? தனுசு ராசிகிட்ட இருக்கும். அப்ப எல்லாத்தையுமே ஜெயிக்கக்கூடிய திறமை, கெப்பாசிட்டி தனுசு ராசிக்கு இந்த மாசத்துல இருக்குதுங்க. எது வந்தாலும் சரி வா போட்டு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தைரியம் இருக்கும். ஏன்னா தனுசு ராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்கும் சரி பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இனி எதிர்காலம் நீங்க எல்லாமே வெற்றியை மட்டும்தான் பார்க்கணும், தோல்வியை பார்க்கக்கூடிய நேரம் வராது. ஏன் தோல்விக்கு போறீங்க? வெற்றியா சிந்திங்க. ஏன்னா ராஜ கிரகத்தோட சேர்ந்து உங்களுடைய குரு பகவானும் சுக்கிர பகவானும் இணைஞ்சிருக்கிறாங்க. அப்ப ராஜ வாழ்க்கை வாழணும். யாரு? தனுசு ராசிக்காரங்க. எப்படி வாழணும்? ராஜ வாழ்க்கை வாழணும். அப்ப தனுசு ராசியில பிறந்துட்டா எல்லாமே ஆறாம் இடத்துல போச்சு, பகை வச்சு வரவே வராது. இப்ப எங்க போய் நீங்க கடன் கேளுங்களே, எங்க வேணாலும் போய் கடன் கேளுங்களே, கடன் உடனே சேங்ஷன் ஆகும். இப்ப லோன், கடன் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு கிளிக் ஆகும் இந்த மாசத்துல மட்டும், வைகாசி மாசத்துல மட்டும். அரசாங்கமே உங்களுக்கு உதவி பண்ணுங்க. நிறைய பேர் மாணவ ஒரு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டு மாதிரி எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணா கண்டிப்பா இப்ப விடாம எழுதிருங்க, அரசாங்க வேலை கிடைச்சிரும். வேலை ஊத்தி நான் வெளிநாட்டை வேலை பார்க்குறேன், இல்லை வெளியூர்ல வேலை பார்க்குறேன், எனக்கு ப்ரொமோஷன் வரல, பல வருஷமா வேலை பார்க்குறேன், எனக்கு கிடைக்கலன்னா அவங்களுக்கு கிடைச்சிரும். இப்போ சூப்பர் வேலை, நல்ல வேலையில ப்ரொமோஷன், உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வருது. வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு சொல்றேன். இங்கேயும் வேலை பார்க்கணும் பாருங்க, வேலை உத்தியோகத்துல தடையே வராது. அப்ப இந்த டைமிங் சூப்பரா இருக்குது. படிக்கக்கூடிய மாணவெல்லாம் சொல்லல, பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பாங்க. கல்வி மாணவர்கள்லாம் சூப்பராக, நீ எந்த சப்ஜெக்ட்டுமே எடுத்தாலும் சரி உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கும். ஏன் கல்வி நல்லா இருக்கும்னு நான் சொல்றேன்? பாக்கியாதிபதியோட உங்க ராசி அதிபதி சேர்ந்துட்டாவே படிப்பு கல்வி டாப்பா வந்துடும், அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. ஒன்பதாம் வீட்டு அதிபதி சேர்ந்துட்டாவே மேல் படிப்பு, பட்டப்படிப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். அப்ப கல்விகளுக்கு இந்த மாசம் சூப்பரான மாசம், அரசாங்க வேலைக்கு சூப்பரான மாசம். பொருளாதார வளர்ச்சி பாருங்க, அதான் சொல்ல, எங்க போய் லோன் கேட்டாலும் கடன் கேட்டாலும் உடனே கிடைக்கும். இந்த மாசம் மட்டும் உங்களுக்கு நல்லா ஒரு சப்போர்ட் பண்ணும். ஜாதகத்துல தசாபதி நல்லா இருக்கும். அது மாதிரி வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே பண்றதா இந்த மாசத்துல கண்டிப்பா பண்ணிக்கோங்க. நான் வீடு கிரகப்பிரவேசம் பால் காய்ச்சறேன், வீட்டுல நான் ஏதாச்சும் ஒரு நல்ல காரியம் பண்ணா கண்டிப்பா பண்ணிக்கலாம். நாலாம் வீட்டு அதிபதி ஆறாம் இடத்துல இருந்து அவர் சூரியனுடைய கால்கள்ல 11, 10, 9 பாக்கியாதிபதி விசாரத்துல போய் அவர் பலமாகும் போது அங்கே யோகத்தை கொடுக்குறாரு. அப்ப திருமண தடை கிடையாது, திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், சுபகாரியம் எனக்கும், வீடு கட்டலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், எல்லாமே வாங்கலாம். மெயினா திருமண பேச்சு நேரம் சொல்லுவாங்க, ஆறாம் இடத்துக்கு குரு போயிட்டாரு, கொஞ்சம் கவனமா இருக்கணும். அங்கேயே பாதிப்பு வராதுங்க. காதல் திருமணம் சக்சஸ் ஆகுங்க. இப்ப காதல் திருமணம் நடக்கும். இன்னும் ராசி அதிபதியோட சேர்ந்துட்டாரு புதன்னா கண்டிப்பா தடைப்பட்ட திருமணம் நடக்கும். எப்ப தெரியுமா? 18ஆம் தேதிக்கு அப்புறம், வைகாசி 18க்கு அப்புறம் தடைப்பட்ட திருமணங்கள், திருமண பேச்சுகள் நிறைய பேர் வந்து அனுகூலமா அமையறதுக்கு நிறைய பேர் வாய்ப்பு இருக்குது. அப்ப திருமணத்துக்கும் நம்ம கேரண்டி கொடுக்கலாம், எந்த ஒரு தடையுமே கிடையாது. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு திருமண சம்பந்தப்பட்ட விஷயத்துல.
சொந்தமா தொழில் பண்ணணும், நான் தொழில் ஆரம்பிக்கணும், நிறைய பேர் தடைப்படுனா இப்ப கண்டிப்பா சொந்தமா தொழில் ஆரம்பிக்கலாம். இனிமே தடைப்படாது. ஏன் சொந்தமா தொழில் பண்ணலாம்? இப்ப எங்கே போய் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும், அவ்வளவுதான். தொழிலுக்கு சூப்பரான நேரம். இப்ப தொழில் ஸ்தான அதிபதி யாரு? புதன் பகவான். அப்ப எப்ப வர்றாரு? 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசி அதிபதியை தொடுறாரு. யார? குருவை தொடுறாரு. சூரியன், சுக்கிரன், குரு, புதன் 4 கிரகம் இணைஞ்சிரும். அப்போ தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா கடன் கேட்கிற விஷயம் கண்டிப்பா கிடைக்கும். தொழில் நல்லபடியா போகும். தந்தையோட சொத்து, தாயோட சொத்துக்கள், இதுல வழக்குகள், எப்படிப்பட்ட வழக்கு இருந்துச்சு, எல்லா வழக்குக்கும் இப்ப நீங்க பதில் சொல்லுவீங்க. எல்லா வழக்கும் பதில் சொல்லி நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, மாத்துறது எல்லாமே பண்ணிக்கலாம். அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறையவே இருக்கு. ரொம்ப நாள் ஜாதகம் பார்த்துட்டே இருக்கேன், எனக்கு யோகம் கிடைக்குமானா கண்டிப்பா அந்த யோகம் பெருங்கொண்ட பணம் இப்ப கிடைக்க போகுதுங்க. ஏன்னா உங்களுக்கு 11ஆம் வீட்டு சுக்கிர பகவானும் சேர்ந்து அங்கே இணைஞ்சிருக்காருங்க. யாரோட? குருவோட சேர்ந்திருக்காரு. அப்ப வெளிநாட்டு வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்கள் லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணும்போது மிகப்பெரிய ஒரு பணம் கிடைக்க போகுது. அப்ப அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து கண்டிப்பா முயற்சி பண்ண, கண்டிப்பா லாட்ரி யோகம் இருக்குது. அப்ப இது நல்ல நேரமாக இருக்குது. பெண்களுக்கு தொழில், வேலை, உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நிறைய விசாரிக்கலாம். கமிஷன் ஏஜென்சி, ஷேர் மார்க்கெட்டிங், ஆசிரியர் வேலை, பேங்க்ல வேலை பார்க்குற, நகை கடை வச்சிருக்கோம், எல்லாத்துக்கும் மாற்றம் உண்டு. நல்ல லாபங்கள் கிடைக்குது. அதே மாதிரி பாருங்க, மெயினா கமிஷன் ஏஜென்சி எல்லாமே நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் நல்லா இருக்கும். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம். நான் தான் ராஜா, நான் தான் மந்திரி, யாருக்குமே அடிபணிச்சு போக மாட்டார். நேர்மையாக போகணும், நேர் வழி, எந்த வேலையும் இவர் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, எல்லா வேலையும் இவரே பார்த்து அந்த வேலையை செய்யக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும். பயங்கரமான ஞானக்காரகன்னு சொல்லுவாங்க. யார் மூலத்துல பிறந்துட்டாரு. தன்மானத்தை பார்ப்பார், மதிப்பை பார்ப்பார், தனிமையை விரும்புவார். இதுலையுமே ஒரு பிடிவாத குணம் இருக்கும். பயங்கரமா சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். இவங்களுக்கு பாருங்க, இதுக்கு முன்னாடி பாருங்க, இந்த நட்சத்திர அதிபதியாக செவ்வாய் வந்து கேது வந்து 10ஆம் பாதத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. நிறைய பேருக்கு ஒரு மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும், மன ரீதியா பாதிச்சிருப்பாங்க. ஏன்னா கேது சந்திரனுடைய கால்களை போறாரு. மனக்குழப்பங்கள், இதை பண்ணுவோமா வேணாமா சொல்லி ஒரு குழப்பத்துல இருப்பீங்க. இனிமே இனிமே எடுத்து பண்ணுங்க, எல்லாமே சூப்பரா இருக்கும். வேலை உத்தியம், இடம் மாற்றம், தொழில் மாற்றம், படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், மாணவ மாணவிகள், வெளிநாடு வெளியூர் யோகம், இது எல்லாமே தேடி வருது. வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் கண்டிப்பா கிடைக்குது. கணவனுடைய ஒற்றுமை இருக்கு. திருமணத்துல திடீர்னு திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா வருது. பாத்துங்க, எல்லாமே வெற்றியா மாறும், ஜெயமா மாறும். மூலத்துல பிறந்தவங்க. அடுத்து புராணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமா இருக்கக்கூடிய நபர்கள், ரொம்ப டீசெண்டா நாகரிகமான குணம் இருக்கும். உங்க நாகரிகம் எல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துரும். இனிமே பாருங்க, கலை, இசை, வண்டி, வாகனம், பூமி எல்லாமே வாங்க போறீங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ எல்லாமே வாங்குற யோகம் உங்களுக்கு வரும். கடன் வாங்கியாச்சு வீடு கட்டுவீங்க, வண்டி வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. ஏன் வாங்குவீங்க? குருவோட சேர்ந்து சுக்கிர பகவான் இணைஞ்சிருக்காரு. அப்போ புராணத்துல பிறந்தவங்க கடன் வாங்கி லோன் வாங்கி கடன் வீடு கட்டுவாங்க, வண்டி வாங்குவாங்க, வாகனம் வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க, பூமி வாங்குவாங்க, வேலையை மாற்றுவாங்க, தொழிலை மாற்றுவாங்க, உத்தியோகம் மாற்றுவாங்க, படிப்புகளையும் மாற்றுவாங்க. இது எல்லாமே சூப்பரா இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வராது. 18ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த பிரச்சனை மறைஞ்சிரும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், காதல் திருமணம், இது எல்லாமே சக்சஸ் பண்ணி கொடுப்பாரு. அப்போ பூராடத்துல பிறந்தவங்க ஒரு பொண்ணான ஒரு நிறமா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து உத்திராடத்துல பிறந்தவங்க, உத்திராடத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை இனிமே வந்துடும், பயப்பட வேண்டாம். ஏன் உலகை ஆளக்கூடிய திறமை உங்களுக்கு வருது? உங்களுடைய அதிபதி யார்? சூரிய பகவான். தான் 6ல இருக்காரு. எப்படிப்பட்ட எதிரியாலும் ஜெயிச்சிருவீங்க. எப்படிப்பட்ட எதிரியா இருந்தாலும் ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி வந்துடும். அப்போ ஒரு தைரிய குணத்தை கொடுத்துருவார். 6ஆம் இடத்துல அதுவும் சுக்கிரன் வீட்டில் இருக்காப்ப ஏதோ பொண்ணோ பொருளோ நகையோ பணமோ ஏதாச்சும் வாங்குவீங்க. யார் உத்திராடத்துல பிறந்தவங்க அனைவருமே சொல்றேன். ஒரு தைரிய குணம் இருக்கும். அரசாங்க வேலை கிடைக்கும், அரசு மூலம் அனுகூலம் கிடைக்கும், வெளிநாடு யோகம் வரும், வெளியூர் யோகம் வரும். ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. எல்லாமே உங்களுக்கு வெற்றியா மாறும். உத்திராடத்துல பிறந்தவங்க உலகே ஆளக்கூடிய கெப்பாசிட்டி வரும். தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே பண்ணிக்கலாம். இனிமே நீங்க போகக்கூடிய என்ன பாதை? ராஜ பாதை, வெற்றி பாதை. வரக்கூடிய வைகாசி மாத பலன் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.